மகாராணி அவர்களினுடைய ஆட்சியின் கீழ் திரு உத்தரகோசமங்கை அருள்மிகு மங்களேஸ்வரி உடனாகிய மங்களநாத பெருமான் ஆலயத்தினுடைய ஜீரணோத்தார அட்டமந்திர மகா கும்பாபிஷேகம் என்று போற்றுதலுக்குரிய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா பிள்ளையார்பட்டி அண்ணா மற்றும் தூத்துக்குடி செல்வம் அண்ணா சைவ சமய துரோணாச்சாரியர் என்று பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணா செல்வம் அண்ணா அவர்களினுடைய தலைமையின் கீழ் இன்னும் சில நிமிட துளிகளிலே மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. அனைத்து பக்த மெய்யன்பர்களும் சிவ பஞ்சாட்சர நாமங்களை சொல்லி எல்லாம் வல்ல மங்களநாத பெருமான் எல்லோருக்கும் எல்லா மங்களங்களையும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்னும் சரியாக நான்கு நிமிட துளிகள் இருக்கின்றது. தொடர்ந்து
மிகச் சிறப்பான ஒரு முறையிலே நம்முடைய சிவாச்சாரியர்கள் சொன்னார்களே, அண்ணா திரு செல்வம் அண்ணா அவர்கள்.
இப்பொழுது அம்பாள் விமானத்துக்கு நேராக கருட பகவான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அம்பாளுடைய விமானத்துக்கு நேராக கருட பகவான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய கன்னிமொழி திக்பாகத்திலே மிகச்சரியாக இன்னும் ஐந்து நிமிடத்துளியிலே இந்த மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி விழாவை நடைபெறுகின்றது. கருட பகவான் நான்கு திசைகளிலும் ஒவ்வொரு கோபுரமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மிகச்சரியாக கன்னிமலையிலே இப்பொழுது இங்கே அம்பாளுடைய விமானத்துக்கு நேராக கருட பகவான் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மிகச்சரியாக ஐந்து நிமிடத்துளியிலே மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா என்கின்ற திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது திவ்யமானவர்களே நடைபெற இருக்கின்றது. இப்பொழுது இங்கே மிகச்சரியாக கன்னிமூலையிலே மங்கள்நாயகனுடைய விமானத்துக்கு நேராக கருட பகவான் இப்பொழுது இங்கே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஐந்து நிமிடத்துளியிலே மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது ஏக காலத்தே ராணி அவர்கள் கொடியசைக்க அதனைத் தொடர்ந்து அண்ணா அவர்கள் கொடியசைத்த பின்னர் ஒரே வேளையிலே சுவாமி ராஜகோபுரம், அம்பாள் ராஜகோபுரம், சுவாமி விமானம், அம்பாள் விமானம், உள்கோபுரம், அதனைத் தொடர்ந்து சகசலிங்க கோபுரம், அதே வேளையிலே உமாமகேஸ்வரர் கோபுரம், எல்லாம் வல்ல பொற்கூரை வேந்த பெருமான் மரகத நடராஜ சுவாமியுடைய கோபுரத்திற்கு ஏக காலத்திலே ஒரே வேளையிலே அதான் பொற்கூரை மரகத நடராஜ சுவாமி சொல்லக்கூடிய பொற்கூரை வேந்த பெருமான் ஒரே காலத்திலே சமகாலத்திலே மிகச்சரியாக ஒன்பது முப்பது நிமிடத்திலே மகா கும்பாவுடைய பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. நான்கு திசைகளிலும் கருட பகவான் வலம் வந்து கொண்டே இருக்கின்றார்.
நான் முன்னாடி போகிறேன். மிகச் சிறப்பான ஒரு முறையிலே நாம் இன்றைக்கு ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற
அவ்வப்பொழுது மிக கடுமையான வெயில் வேளையிலும் பகவான் நம்மளுக்கு ஒத்துழைப்பு செய்து, அவ்வப்பொழுது சூரிய பகவான் ஒத்துழைப்பு செய்து நம்மளுக்கு அவ்வப்பொழுது குளுமையான காற்றை வீசிக் கொண்டிருக்கின்றார் சூரிய பகவான். இப்பொழுது இங்கே இன்னும் நான்கு நிமிட துளிகளிலே மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற இருக்கின்றது.
மிகச் சிறப்பான ஒரு முறையிலே இன்னொரு மூன்று மணித்துளிகள் இருக்கிறது.
மூன்று நிமிட துளிகள், மூன்று நிமிட துளிகளிலே
மூன்று மணித்துளிகள் இருக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மிகச் சிறப்பான ஒரு முறையிலே இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கானது கருட பகவான்கள் ஆங்காங்கு அதோ வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் மூன்று நிமிடத்துக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறும்.
மிகச் சிறப்பான ஒரு முறையிலே இந்த ஆலயத்திற்கான குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் மூன்று நிமிடத்திலே மகா கும்பாபிஷேகமானது நடைபெறும். இந்த கும்பாபிஷேகத்தை ராணி ஆணைக்கிணங்க இந்த கும்பாபிஷேகத்தை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்களும் தூத்துக்குடி அண்ணா அவர்களும் இந்த கும்பாபிஷேகத்தில் சர்வசாதகமாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். சிவஸ்ரீ அண்ணா அவர்கள் காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரை அனைத்து கும்பாபிஷேகம் செய்துவிட்டு உலகில் முதல் சிவாலயமான உத்தரகோசமங்கையில் மகா கும்பாபிஷேகமானது அவர் திருக்கரங்களாலே இங்கு நடக்கப்படுகிறது.
இதோ ரெண்டு நிமிஷம், ரெண்டு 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 நிமிஷம் தான் இருக்கு.
அனைவரும் இறைவனுடைய அருள் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்னும் மூன்று நிமிடங்களில் மகா கும்பாபிஷேகமானது சமகாலத்திலே நடைபெறும்.
ரெண்டு நிமிஷம், இதோ ரெண்டு நிமிஷம் நடைபெறுகிறது. எல்லாம் சிறப்பா சொன்னாங்க. செல்வம் என்றாலும் ஒரு நிமிஷம் ஆனா
இன்னும் இரண்டு நிமிட துளிகளிலே, மிகச்சரியாக இரண்டு நிமிடங்களிலே, இரண்டு நிமிட துளிகளிலே மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கின்றது.
ஒரு
இரண்டு நிமிட துளிகளிலே மிகச்சரியாக இரண்டு நிமிடங்களிலே முடிய மகாராணி அவர்கள் கொடியசைக்க.
இன்னும் ஒரு இரண்டு நிமிடங்களிலே நமது ராமநாதபுரம் சமஸ்தானம் மகாராணி அம்மா அவர்கள் கொடி காண்பிக்க அனைத்து கோபுரங்களிலும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேகமானது நிகழவிருக்கின்றது. மகா கும்பாபிஷேகத்தினை தொடர்ந்து தீபாராதனை செய்த பிறகு பக்தர்களுக்கு கும்பாபிஷேக வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீபாராதனை நடைபெறும் வரையிலே அவரவர்கள் இடத்திலேயே நின்று தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரணாம பார்வதி பதயே.
மிகச் சிறப்பா ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ஒரே ஒரு நிமிடம் தான் இருக்கிறது.
சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ பவே பவேனாதி பவே பவஸ்வமா பவோத்பவாய நம வாமதேவாய நமோ ஜ சிரேஷ்டாய நம ஸ்ரேண
இதோ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. கொஞ்ச நேரத்துல ஒரு நிமிஷம் தான். ராணி அவர்கள் இப்பொழுது கொடி அசைத்து விட்டார்கள்.
சரணாய நமோ பதவி.
ராணி அவர்கள் இதோ கொடி அசைத்து விட்டார்கள். இடவ கொடி, நந்தி கொடி அசைக்க இதோ மிகச் சரியாக ஒன்பது முப்பதுக்கு இதோ புனித குடங்கள். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
மன்னதிரு உத்தரகோசமங்கை போற்றி.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ.
இதோ கும்பாபிஷேகம்
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதோ கலசத்திலே மலர் மாலை எல்லா மேல வாத்தியங்கள்லாம் தொடங்கலாம். சிறப்பாக எல்லா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ.
கண்கொள்ளா காட்சியா மங்களேஸ்வர பெருமாள் மிகச் சிறப்பாக நம்முடைய நடராஜ பெருமான் உமா மகேஸ்வரர் நடராஜ பெருமானை தெரியாம மறைக்கிறீங்க நிக்கிறவங்க எல்லாம். ஐயா தயவு செய்து மேல ராஜகோபுரத்துல எல்லாத்துலயும் சமகாலத்துல கும்பாபிஷேகம் நடக்குது ஐயா. ரொம்ப அற்புதமான காட்சி. மங்களேஸ்வரி மங்களநாத பெருமான் எல்லா விமானங்கள்லையும் சிறப்பான காட்சி, கண்கொள்ளா காட்சி. மகாராணியார் அவர்கள் நந்தி கொடி அசைக்க எல்லாம் அப்படியே இல்லைங்க. நீங்க இருக்க இடத்துக்கே ஆகாய நீர் தெளிப்பான் மூலமா புனித நீர் தெளிக்கப்படும். நீங்க இருக்க இடத்துக்கு
को वेदान्तेन प्रतिष्ठितः तस्य प्रगतलीन।
மிகச் சிறப்பாக நீங்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த அதி அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக விழாவானது நேர்த்தியாக நடைபெற்று இதோ அந்த புனித குடங்கள் மிகச் சிறப்பான ஒரு முறையிலே அதில் சுமந்து வந்த புனித குடங்கள் இருக்கிற நீர்களெல்லாம் அந்த கலசத்தில் அபிடேகிக்கப்பெற்று சிறப்பான முறையிலே தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்டும் காட்சியை கண்டு மகிழ்ந்தோம். மண்டல திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி வந்த காட்சியாக அம்மா தாயே காற்றை படைத்தவள் நீ என்ற போதிலும் கவரிகள் வீசுகின்றோம். கனலும் உன் வடிவிலும் கற்பூர தீபங்கள் கமல் தூபம் காட்டுகின்றோம். ஆற்றையும் கடலையும் அருளியனின் மேனிக்கு அபிடேக நீர் சுமந்தோம். அங்கிங்கே நாது வெளி எங்குமுள்ள நீ உரை ஆங்காங்கு கோயில் செய்தோம். போற்றறிய நின்வடிவை பொன்னிலும் கல்லிலும் பூஜித்து வாழ்த்துகின்றோம். புவி மீது நீ தந்த பொருளன்றி வேறொன்றை போய் தேடி எங்கு பெறுவோம் என்ற அந்த அம்பிகையை கொண்டாடும் வண்ணமாக இதோ நீங்கள் இருந்த இடத்திலேயே மனமிக்க அந்த புனித நீர் உங்களுக்கு அப்படியே செலுத்தப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். இதோ மஞ்சள் நிறத்தில் மங்களேஸ்வர பெருமானுக்கு பட்டு சாத்தப்படுகிறது. மஞ்சள் நிறத்தில் மங்களம் பொங்கும் நிறத்தில் இதோ பட்டு வஸ்திரம் சாற்றப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இங்க வந்து எல்லாருக்கும் மங்களம் கிடைக்கும். வாழ்க்கையுடைய நிகழ்ச்சிகள்ல மங்கள நிகழ்ச்சி கிடைக்கும். ரொம்ப சிறப்பான தருணம். இதோ எல்லாரும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் இந்த காட்சியை இனிமே அடுத்த கும்பாபிஷேகத்துல தான் பார்க்கலாம். இந்த பட்டு சாட்டு பார்க்கலாம், தீபாராதனை பார்க்கலாம்.
ஓம் புஷ்பாவதி பிரசூபதி பலிநீரபலாஹுத அஸ்வாதிபதித்வரி.
இதோ தீபாராதனை நடைபெற இருக்கிறது. அடுத்த கும்பாபிஷேகத்துல தீபாராதனை பார்க்கலாம்.
அஸ்வாதிவ சஜித்தரி வீருதப்பாரதிஷ்ணவாः சிவாசுவாசாபிரிவிதாகாத் சகுஸ்ரேஜான் பவதிதாஜமானः கம்பீராயத்த உன்னயந்தி வாதிஜோ மனதா தேவஜந்தः.
அமைதியா எல்லாரும் பார்க்கணும். உமா மகேஷ் இதோ தீபாராதனை. இதோ மங்களேஸ்வர பெருமானுடைய விமான கலசத்திலே தீபாராதனை காட்டப்பட இருக்கிறது. அடுத்த கும்பாபிஷேகத்துல தான் நீங்க பார்க்க முடியும். இப்ப பாத்துக்கோங்க எல்லாரும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இதோ அற்புதமாக சகல விமானங்களையும் மலர் தூவப்பெற்று இதோ மங்களேஸ்வர பெருமானுக்கு நம்முடைய பிச்சையண்ணா அவர்கள் மலர் தூவ காட்சி.
நம பார்வதீபதயே.
அண்ணா திரு செல்வம் பற்ற அவர்கள்
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதோ
நம பார்வதீபதயே.
உமா மகேஸ்வரர் கோபுரத்தில் தீபாராதனை காட்டப்படுகிறது. மங்களேஸ்வரர் கோபுரத்தில் தீபாராதனை. ஓம் நம சிவாய.
ஓம் யோ வேதாதௌ ஸ்வர புரோக்தோ வேதாந்தே.
மிகச்சரியாக கருட பகவான் மீண்டும் ஒரு முறை வந்து கொண்டிருக்கின்றார். மிகச்சரியாக கருட பகவான் தீபாவளி பொழுது
ரெட்டை கருடன், ரெண்டு ரெண்டு கருடன் ஒன்னா
வந்து கொண்டிருக்கின்றார். கருட பகவான் மிகச்சரியாக
இல்ல விமானத்துக்கு மேலேயே ரெண்டு கருடன், விமானத்துக்கு மேலேயே ரெண்டு கருடன்.
மிகச்சரியாக கருட பகவான் சகசலிங்கத்துக்கு நேராக
சக விமான
கருட பகவான் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்.
விமானத்திற்கு மேலே மங்களேஸ்வரர் விமானத்துக்கு மேலே அம்பிகை விமானத்திற்கு மேல ரெண்டு கருடன், அம்பிகை விமானத்திற்கு மேலேயும் அப்படி கருட பகவான் பார்க்க பார்க்க கும்பாபிஷேகம்.
கருட பகவான் மேல கோபுரத்துக்கு நேரா மேல பாருங்க. கோபுரத்துக்கு நேராக கோபுரத்துக்கு நேராக கருட பகவான் மிக அருகாமையில் கோபுரம் வந்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது தீபாவளி காமிக்கக்கூடியது கருட பகவான் நேராக இப்பொழுது கருட பகவான் பெற மிகச்சரியாக கருட பகவான் கருட பகவான் கோபுரத்துக்கு நேராக வந்து கொண்டிருக்கின்றார். மிகச்சரியாக மிகச்சரியாக கருட பகவான் இப்பொழுது இங்கே வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். ராணி அவர்களே இப்பொழுது இங்கே கருட பகவான் வர வந்து இப்பொழுது இங்கே நம்முடைய சகசலிங்கத்துக்கு நேராக கருட பகவான் சென்று
இதோ தீபாராதனை பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது. யோகேஷ் குருக்கள் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மக்களும் தொட்டு அப்படியே அங்கிருந்தே தன்னுடைய கண்களை ஒற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா சிறப்பான நிகழ்ச்சி என்ன அப்படின்னா அடுத்த கும்பாபிஷேகத்துல தான் இதை பார்க்க முடியும். இதோ கும்பா மூலாலய கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இரவு திருக்கல்யாணம் திரு
கருட பகவான் இன்னும் வளம் வந்து கொண்டே இருக்கின்றார். மணி மணி செல்வா
போதுங்க லைட்டா போடுங்க.
கருட பகவான் மிகச்சரியாக வா பிளாஸ்.
இப்பொழுது கருட பகவான், ஒரிஜினல் கருட பகவான், கருட பகவான் வலம் வந்து கொண்டே இருக்கின்றார்.
ஆலயத்துக்கு பக்கத்திலேயே
கருட பகவான் மிகச்சரியாக நம்முடைய கேமராவிலே கருட பகவான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இப்படி நம்முடைய மிகச்சரியாக ஒரிஜினல் கருட பகவான் கிருஷ்ண பரமாத்மாவே வந்து மகாராணி அவர்களை ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றார்.
இதோ மிக அருகாமையில் வந்து கருடன் வட்டமிடுகின்ற காட்சியை பார்க்கின்றோம். கண்கொள்ளாத காட்சியாக இருக்கிறது. இப்படி பக்கத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. தயவு செய்து மேல் தளத்தில் இருக்கவங்க பொறுமையா இருங்க.
அருள்மிகு மங்களநாதர் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிக சிறப்பாக இங்கே இருக்கிறது.
எல்லாம் அல்ல
சிவனடியார்கள், பக்த கோடிகள் மேல் தளத்திலிருந்து அமைதியாக ஒருவர் பின் ஒருவராக அமைதியாக கீழே இறங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிகச் சிறப்பாக நடைபெற்ற இந்த நன்னீராட்டு பெருவிழா தற்பொழுது நிறைவடைந்திருக்கிறது. மேல் தளத்திலிருந்து கீழே இறங்கக்கூடிய பக்த கோடிகள் அமைதியாக ஒருவர் பின் ஒருவராக.
மிகச்சரியாக கருட பகவான் கோபுரத்துக்கு நேராக வலம் வந்து ராணி அவர்களையும் வலம் வந்து நம்முடைய ராமநாத சமஸ்தான ராணி அவர்களுக்கு அருளாசி வழங்கி ராமநாத சமஸ்தான தேவஸ்தானத்துடைய மகா கும்பாபிஷேக விழாவானது கருட பகவான் மிகச்சரியாக கோபுரத்துக்கு மிக அருகாமையிலே அவர்கள் வந்து நம்மளுக்கெல்லாம் அருளாசி வழங்கி இந்த கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி விழாவானது மிக திவ்யமான முறையில் நடைபெற்று இப்பொழுது மூலஸ்தான அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. தயவுசெய்து காவல்துறை நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் சிவாச்சாரிய பெருமக்கள் மூலஸ்தானத்திற்கு செல்வதற்கு சிவாச்சாரிய பெருமக்கள் மூலஸ்தானம் செல்வதற்கு பிள்ளையார்பட்டி அண்ணா, தூத்துக்குடி அண்ணா, சர்வசாலை சிவாச்சாரியர்கள் மூலஸ்தானம் செல்வதற்கு உரிய வழி ஏற்பாடு செய்ய காவல்துறை அன்பர்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். வாங்க அண்ணா, அவருங்க அண்ணாங்க.
உண்மையிலேயே மங்களார் நமதோ நம்மளாக உலகின் முதல் சிவனாக இருந்து அருள்பாலிக்கிறார் என்பதை கருட பகவான் பலமுறை வலம் வந்து கிருஷ்ண பரமாத்மா மிகச்சரியாக நம்முடைய பிள்ளையார்பட்டி அன்புடைய தலைமையிலும் தூண்டி செல்வம் தலைமையிலும் ஆளுக சாணிக சிவாச்சாரிய
அருளாயே விண்ணகத்தே நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
முதல் சிவாலயமான உத்தரகோசமங்கையில் மகா கும்பாபிஷேகமானது அவ திருக்கரங்களாலே இங்கு நடக்கப்படுகிறது.
இதோ ரெண்டு நிமிஷம், ரெண்டு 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 நிமிஷம் தான் இருக்கு.
அனைவரும் இறைவனுடைய அருள் பெற்ற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி.
இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக விழாவானது நேர்த்தியாக நடைபெற்று இதோ அந்த புனித குடங்கள் மிகச் சிறப்பான ஒரு முறை இரட்டை கருட ஒரு
இரண்டு நிமிடத்துளிகளிலே மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கின்றது. இரண்டு நிமிடத்துளிகளிலே மிகச்சரியாக இரண்டு நிமிடங்களில் நம்முடைய மகாராணி அவர்கள் கொடியசைக்க
இன்னும் ஒரு இரண்டு நிமிடங்களிலே நமது ராமநாதபுரம் சமஸ்தானம் மகாராணி அம்மா அவர்கள் கொடி காண்பிக்க அனைத்து கோபுரங்களிலும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேகமானது நிகழவிருக்கின்றது. மகா கும்பாபிஷேகத்தினை தொடர்ந்து தீபாராதனை செய்த பிறகு பக்தர்களுக்கு கும்பாபிஷேக.
வர்ணனைகளை தொகுத்து வழங்கிய நம்முடைய இளைய தமிழ் கடல் தேவகோட்டை ராமநாதன் அண்ணா அவர்களுக்கு நம்முடைய சமஸ்தானத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிகச் சிறப்பாக என்னோடு இணைந்து அன்பு நண்பர் தமிழ் கொண்டல் குமார் அவர்கள் தேவகோட்டை அவர்களும் மற்றும் பாலன் ராமநாதன் அவர்களும் இணைந்து வர்ணனை வழங்கினார்கள். இந்த இனிமையான தருணத்திலே ராஜநிலை டிவியின் மூலமாக யூடியூப் சேனல் வாயிலாக உலகம் முழுவதும் இருக்கிற மக்களுக்கு இது காணொலியாக சென்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கிற பல்வேறு தமிழர்கள், சைவ பெருமக்கள் இதை காணொலி வாயிலாக கண்டு கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகமானது இந்து சமய அறநிலையத்துறை தமிழக அரசினுடைய உதவியினாலும் ராம்
இப்பொழுது நம்முடைய சவசான ராணி அவர்களுக்கு ராஜா அவர்களுக்கு நம்முடைய பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்களால் புனித தீர்த்தமான தெளித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எல்லா வல்ல சர்வேஸ்வரர்களுக்கு சகல சௌகரியத்தையும் தந்தல்ல நம்முடைய பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்களும் தூத்துக்குடி அண்ணா அவர்களும் நம்முடைய ராமநாத சமஸ்தான ராணி அவர்களுக்கு ராஜா அவர்களுக்கும் இந்த புனித தீர்த்தத்தை தெளித்துக் கொண்டு பிரசாதமாக கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தயவு செய்து மேல ஏறாதீங்க ஐயா, எல்லாரும் ஐயா மேல விமானத்துல ஏறாதீங்க.
அருளாயே விண்ணகத்தே வரும்.
பின்னர் ஒரே வேளையிலே
மிகச் சிறப்பாக நீங்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த
பக்தர்கள் எந்திரித்து வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீபாராதனை நடைபெறும் வரையிலே அவரவர்கள் இடத்திலேயே நின்று தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரணாம பார்வதி பதயே.
மிகச் சிறப்பாக ஒரு நிமிஷம் தான் இருக்கு, ஒரே ஒரு நிமிடம் தான் இருக்கிறது.
சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ பவே பவேனாதி பவே பவஸ்வமா பவோத்பவாய நம வாமதேவாய நமோ ஜ சிரேஷ்டாய நம ஸ்ரேண
இதோ கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. கொஞ்ச நேரத்துல ஒரு நிமிஷம் தான். ராணி அவர்கள் இப்பொழுது கொடி அசைத்து விட்டார்கள்.
சரணாய நமோ பரவி.
ராணி அவர்கள் இதோ கொடி அசைத்து விட்டார்கள். இடம கொடி, நந்தி கொடி அசைக்க இதோ மிகச் சரியாக ஒன்பது முப்பதுக்கு இதோ புனித குடங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
மன்னதிரு உத்தரகோசமங்கை போற்றி.
நம பார்வதி பதையே.
இதோ கும்பாபிஷேகம்.
ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதோ கலசத்திலே மலர் மாலை எல்லா மேல வாத்தியங்களும் தொடங்கலாம். சிறப்பாக எல்லா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதோ குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நம பார்வதி பதையே.
கண்கொள்ளா காட்சியா மங்களேஸ்வர பெருமானுக்கு
ஹரஹர மகாதேவ.
மிகச் சிறப்பாக நம்முடைய நடராஜ பெருமான் உமா மகேஸ்வரர் நடராஜ பெருமானை தெரியாம மறைக்கிறீங்க நிக்கிறவங்க எல்லாம். ஐயா தயவு செய்து மேல ராஜகோபுரத்துல எல்லாத்துலயும் சமகாலத்துல கும்பாபிஷேகம் நடக்குது ஐயா. ரொம்ப அற்புதமான காட்சி. மங்களேஸ்வரி மங்களநாத பெருமான் எல்லா விமானங்கள்லையும் சிறப்பான காட்சி, கண்கொள்ளா காட்சி. மகாராணியார் அவர்கள் நந்தி கொடி அசைக்க எல்லாம் அப்படியே நில்லுங்க. நீங்க இருக்க இடத்துக்கு ஆகாய நீர் தெளிப்பான் மூலமா புனித நீர் தெளிக்கப்படும். நீங்க இருக்க இடத்துக்கு
को वेदान्तेन प्रतिष्ठितः तस्य प्रगदलीन।
மிகச் சிறப்பாக நீங்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த அதி அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக விழாவானது நேர்த்தியாக நடைபெற்று இதோ அந்த புனித குடங்கள் மிகச் சிறப்பான ஒரு முறையிலே அதில் சுமந்து வந்த புனித குடங்களில் இருக்கிற நீர்களெல்லாம் அந்த கலசத்தில் அபிடேகிக்க பெற்று சிறப்பான முறையிலே தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்டும் காட்சியை கண்டு மகிழ்ந்தோம். மண்டல திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி வந்த காட்சியாக, அம்மா தாயே காற்றை படைத்தவள் நீ என்ற போதிலும் கவரிகள் வீசுகின்றோம். கனலும் உன் வடிவிலும் கற்பூர தீபங்கள் கமல் தூபம் காட்டுகின்றோம். ஆற்றையும் கடலையும் அருளியனின் மேனிக்கு அபிடேக நீர் சுமந்தோம். அங்கிங்கே நாது வெளி எங்குமுள்ள நீ உரை ஆங்காங்கு கோயில் செய்தோம். போற்றறிய நின்மடிவை பொன்னிலும் கல்லிலும் பூஜித்து வாழ்த்துகின்றோம். புவி மீது நீ தந்த பொருளன்றி வேறொன்றை போய் தேடி எங்கு பெறுவோம் என்ற அந்த அம்பிகையை கொண்டாடும் வண்ணமாக இதோ நீங்கள் இருந்த இடத்திலேயே மனமிக்க அந்த புனித நீர் உங்களுக்கு அப்படியே செலுத்தப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். இதோ மஞ்சள் நிறத்தில் மங்களேஸ்வர பெருமானுக்கு பட்டு சாற்றப்படுகிறது. மஞ்சள் நிறத்தில் மங்களம் பொங்கும் நிறத்தில் இதோ பட்டு வஸ்திரம் சாற்றப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இங்க வந்து எல்லாருக்கும் மங்களம் கிடைக்கும். வாழ்க்கையுடைய நிகழ்ச்சிகள்ல மங்கள நிகழ்ச்சி கிடைக்கும். ரொம்ப சிறப்பான தருணம். இதோ எல்லாரும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் இந்த காட்சியை இனிமே அடுத்த கும்பாபிஷேகத்துல தான் பார்க்கலாம். இந்த பட்டு சாட்டு பார்க்கலாம், தீபாராதனை பார்க்கலாம்.
ஓம் புஷ்பாவதி பிரசூபதி பலிநீரபலாவுத.